நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த 24 மணி நேரத்திலும் தமிழகத்தில் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழக தென் மாவட்டங்களின் சில இடங்களிலும் தென் உள் மாவட்ட பகுதிகளின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை இந்த காணொலிக்குள்ளாக நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கருப்பாநதி அணைப்பிரிவு சுற்றுவட்டார பகுதி, இது தென்காசி மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 34 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. தென்காசி நகர பகுதிகளிலேயே 30 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இவை தவிர்த்து வாலிநோக்கம் சுற்றுவட்டார பகுதி, இது ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதின்னு சொல்லலாம். ரொம்ப ரேராக மழை பதிவாகக்கூடிய பகுதி, அங்கேயும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட நம்ம தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வாலிநோக்கத்தில் 29 மில்லிமீட்டர் அளவு மழையும், அதே போல் தென்காசி மாவட்டம் சிவகிரி சுற்று வட்டார பகுதிகளில் 24 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் 12 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இந்த Mangoshowers தொடர்பாக காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் நமது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருந்தேன். பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை லாஸ்ட் 24 ஹவர்ஸில் தென்காசி மாவட்டத்தில் சில இடங்களில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து தொடக்க நிலை மட்டும்தான், இன்னும் பலமான சூறை காற்றெல்லாம் வந்து வீசும், குறிப்பாக மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில். ஸோ இந்த மழையை நீங்கள் வந்து ஒரு பீக் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஸோ மேங்கோ ஷவர்ஸனுடைய ஒரு தொடக்கத்தில் தான் நம்ம இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் அடுத்த ஒரு 2-3 நாட்கள் கழித்து தான் இன்னும் பெர்ஃபெக்டான கண்டிஷனுங்கிறது வந்து உருவாகும். குறிப்பாக 22ஆம் தேதி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன் லாஸ்ட் வீடியோஸில். ஸோ 22 அல்லது 23ஆம் தேதிகளின் வாக்கில் ஓரளவிற்கு நிறைய இடங்கள்லேயே நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில், வடமேற்கு உள் மாவட்டங்களில், பெங்களூர், கிருஷ்ணகிரி மாவட்ட ஓசூர் சுற்று வட்டார பகுதிகள் அங்கெல்லாம் கூட ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஈரோடு மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ இந்த ஆண்டுக்கான ப்ரீ மான்சூன் ரெயின்ஃபாலை எதிர்நோக்கி நீங்கள் வந்து காத்திருங்க. அண்டு சூறை காற்றுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் இந்த ஆண்டு. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பலத்த சூறை காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இடியின் தாக்கமும் அதிகமாக இருப்பதற்கான அனைத்து அமைப்புகளும் இருக்குது. ஸோ அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். அதே சமயம் பகல் நேரத்தை வெப்பநிலையானது வடகடலோர மாவட்டங்களில் அதிகரிக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு மாதிரியாக டல்லாகும். அது வந்து ஒரு மேகமூட்டமோ அல்லது மழை வருவதற்கான அறிகுறியோ கடலோர பகுதிகளில் இருக்குது அப்படிங்கிறத குறிக்கல. அது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கேருந்து மாய்ஸ்சர் வந்து உள்ளே போகும். உள்ளே போய் வெஸ்டர்ன் இன்டீரியர்ஸில், அதே போல் நார்த் வெஸ்ட் இன்டீரியர்ஸில், பெங்களூர் மாதிரியான பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில், சேலம் மாவட்ட பகுதிகளில், ஈரோடு மாவட்ட பகுதிகளில், அதே போல் உட்பகுதிகளின் சில இடங்களில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாக்கி கொடுக்கும் இந்த ஈரப்பதமிக்க காற்று பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில். சரி, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 24 மணி நேரத்திலும் தென்காசி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், தேனி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். கொடைக்கானல், போடிநாயக்கனூர் மற்றும் வாடிப்பட்டிக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சில இடங்களில் சாரல் தூறல் கூட பதிவாகலாம் அல்லது கண்டிப்பாக வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படுவதற்கான அறிகுறி என்பது வந்து உண்டு. பேரையூர் அருகில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. பேரையூர், ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா இப்பொழுது வடகடலோர மாவட்டங்களின் வழியாக கொஞ்சம் தெற்கு திசையிலிருந்து கிழக்கு காற்று வீசுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது வடகிழக்கு திசை காற்று கிடையாது, இது வந்து தென்கிழக்கு திசை காற்று மாதிரி தான். இல்லை கிழக்கு தென்கிழக்கு திசை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னா ஒரு சில இடங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்ராயன் மலை இருக்குது இல்லையா, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அந்த மாதிரி நம்மளுடைய அந்த கொல்லிமலை இருக்கு இல்லையா, அதற்கு அருகில் இந்த பிற்பகல் இரவு நேரங்களில் இல்லை மாலை நேரங்களில் வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். இதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். தேனி மாவட்டத்திலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். நள்ளிரவு அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அதிகாலை நேரங்களில் கிட்டத்தட்ட நள்ளிரவு மற்றும் அதற்கு நெருக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கொள்ளுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஏன்னா நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றாலும் 21ஆம் தேதி தென் கடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா நாளை மறுநாள் இருக்கிறது. நாளைக்கு 20ஆம் தேதி, நாளை மறுநாள் 21ஆம் தேதி மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். அதே போல் தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட அங்குமிங்குமாக மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு கண்டிஷன் இன்னும் ஃபேவரபுள் ஆகும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ Mangoshowers, ஸோ கல் பைஷாக்கின்னு கூட சொல்லுவாங்க. அதை வெவ்வேறு ஊரில் வெவ்வேறு மாதிரி இதை வந்து அழைப்பாங்க. பட் ஒவ்வொரு மாநிலங்களிலேயுமே இதனுடைய பங்கு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக கர்நாடகா, தமிழகம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களுக்கு இந்த ப்ரீ மான்சூன் ரெயின்ஃபால் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. கேரளாவிற்கும் இது ஒரு வகையில் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரி, இப்போ 22ஆம் தேதி ஓரளவிற்கு மழையை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். சரி, இப்போ நான் வந்து மழை அளவுகளை முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு நம்ம இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கலாம். அதன் பிறகு கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குறேன். கருப்பாநதி தொடர்பாக நம்ம பார்த்தாச்சு. கருப்பாநதி அணை பிரிவு 34 மில்லிமீட்டர், தென்காசியில் 30 மில்லிமீட்டர், வாலிநோக்கம் 29 மில்லிமீட்டர், சிவகிரி 24 மில்லிமீட்டர், பீளமேடு விமான நிலையம் 12 மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் 9 மில்லிமீட்டர், கொடைக்கானல் இதை நம்ம நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், அந்த பகுதியில் மழையானது பதிவாக இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் 6 மில்லிமீட்டர். அதே போல் அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பாலமோர் குளம் ராமநாதபுரம் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ராமாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுக்குளம் திண்டுக்கல் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 1 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் 1 மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். ஸோ தூத்துக்குடியில் 0.4 மில்லிமீட்டர்னு போட்டிருக்கு. தூரல் கீரல் போட்டுச்சாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். எப்படியும் நெக்ஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்குள்ளே இல்லை 3 டேஸ்க்குள்ளே தூத்துக்குடி மாநகரிலும் சில இடங்களில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இப்போ யாராவது தூத்துக்குடியிலேருந்து கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில விஷயங்களை வந்து அப்பப்போ சொல்லுவேன், அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சரி, இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை என்னென்னங்கிறத பார்த்துடலாம். 10 கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் என்னென்ன? தாம் வேலாயு முதல்ல சொல்லியிருக்காரு. நேற்றைய தினத்தில் தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் அருகே கடங்கநேரி கிராமத்தில் நேற்று மாலை வேளையில் பலத்த இடியுடன் கூடிய சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. ஸோ இவர் வந்து அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார் பாருங்கள், சூறைக்காற்றுடன் மழை பெய்தது அப்படிங்கிறது. இந்த மாதிரியான சூறைக்காற்றை விட பல மடங்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூறைக்காற்று என்பது மேற்கு உள் மாவட்டங்களில் வீசும், வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் வீச வாய்ப்புகள் உண்டு. வடமேற்கு உள் மாவட்டங்களில் இடியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கும். மேற்கு உள் மாவட்டங்களில் இடியின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் இந்த சூறைக்காற்றும் பார்த்திங்கனாக்கா இன்னுமே கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். குறிப்பாக திருப்பூர் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட பகுதிகள் அவைகள்லாம் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. நாமக்கல் மாவட்டத்தையும் நம்ம உள்ளடக்கி தான் சொல்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலும் சில இடங்களில் பலத்த காற்று வந்து வீசலாம், சூறைக்காற்று, அந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் வரும்பொழுது. அதே போல் Panchavarnam Ganesan, south east wind morning time, evening east wind Ennore அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ எண்ணூரில் இருக்கக்கூடிய நிலையை அவர் நேற்று நமக்கு பகிர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. மெய் வேலூர், வேலூர் போல இருக்குது. மெய் வேலூர் மெய் வேலூர், சரி, அது என்னமோ எழுதியிருக்காரு. அது அவரோட ஐடி எப்படி இருக்குது, மெய் வேலு, அதுக்கப்புறம் மெய் வேலு யூ போட்டு RR அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. சேலம் how is it sir? சேலத்தில் கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது 22ஆம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கலாம். எம்ஜி புதூர் பஞ்சாயத்து அப்படிங்கிற நண்பர் வந்து உடுமலை மேற்கு பகுதியில் மழை எப்போ சொல்லுங்க நண்பரே, ராஜ் உடுமலை அப்படின்னு கேட்டிருக்காரு. வருங்காலங்களில் குறிப்பாக 22ஆம் தேதி வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. NS Ramesh அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம், திருவண்ணாமலை மழை வாய்ப்பு சொல்லுங்கள் சார். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருவண்ணாமலைக்கு நம் நாட்கள் இருக்கிறது. திருவண்ணாமலை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஓரளவிற்கு இந்த இரண்டு பருவமழைகளிலேயுமே இப்போ இந்த தென்மேற்கு பருவமழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் கூட வெப்பசலன மழையை அவ்வப்பொழுது பெற்றுவிடும். அதே சமயம் பார்த்திங்கனாக்கா நமக்கு வடகிழக்கு பருவமழையிலையும் அதுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் என்பது வந்து இருக்கிறது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. இந்த வெப்பசலன மழை, இந்த Mangoshowers பதிவாகக்கூடிய காலகட்டத்திலும் திருவண்ணாமலை மாவட்டம் சில நேரங்களில் ஓரளவுக்கு நல்ல பெனிஃபிட்டை வந்து அடையும். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் மழை வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அருணகிரி அப்படிங்கிற நம்பர் வந்து வந்தவாசி சுற்று வட்டாரம் எப்போதும் மழை எதிர்பார்க்கலாம். மழைக்கான சாத்தியக்கூறுகள் வரும்பொழுது நான் பகிர்கிறேன். இப்போது அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது சற்று குறைவு தான். சாத்தியக்கூறுகள் உருவாகும் பொழுது நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நம்பர் வந்து ஹாய் குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் நல்லா தான் இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுடைய விசாரிப்புக்கு நன்றி. அதன் பிறகு கிங் ஆஃப் தமிழ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஓவர் ஹீட் அண்ணா நாமக்கல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய இடங்கள்ல இப்படி தான் ப்ரோ இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது வெப்பநிலை வந்து. இது வந்து என்ட்ரி லெவல் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நாமக்கல் மாதிரியான ஏரியாஸில் இப்போ வெப்பசலன மழை பதிவாக தொடங்கிய பின்னர் அப்பப்போ உங்களுக்கு கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, நேற்று மாலை 6 மணி இடி மின்னல் லேசான மழை தேன்கனிக்கோட்டை சுற்று வட்டாரம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ தேன்கனிக்கோட்டை சுற்று வட்டாரம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று மழையானது பதிவாக இருக்கிறது அவரோட பகுதியில். பட் நமக்கு வந்து ரெயின் காஜில் ரெயின்ஃபால் டேட்டா வந்து ரெக்கார்ட் ஆகலை அந்த பகுதியில். மேபி அப்கமிங் டேஸில் ரெக்கார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பலாம். பட் எப்படியோ வடமேற்கு உள் மாவட்டங்களில் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது தேன்கனிக்கோட்டை அருகில் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்காக தான் நண்பர்கள் வந்து கருத்துறை பகுதியில் அவர்களின் நிலவரத்தை பகிர்றதை நம்ம வந்து வரவேற்கிறோம். இப்போ ஒரு சொல்லனாக்கா அந்த பகுதியில் மழை பதிவானதே நமக்கு தெரிஞ்சிருக்காது. வெறும் மழை அளவுகளை மட்டும் வைத்துக்கொண்டு ரேடார் படங்களையோ, ரேடார் படங்கள் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அதை வந்து கண்டினியூஸாக அப்டேட் பண்ணணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும், நம்மளும் தொடர்ந்து அதை பார்த்து கொண்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அதில் வந்து ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம வெதர் மாடல்ஸ் இருக்குல்ல, அதை வைத்து கொண்டும் இந்த மழை மானிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை வைத்து கொண்டும் மட்டும் நம்மால் தமிழகத்தின் மழை அளவுகளை மிக துல்லியமாக சொல்லிவிட முடியாது. சில பகுதிகளில் இந்த மாதிரி தான் நண்பர்களின் வாயிலாக தான் நமக்கு தகவல்கள் தெரிய வரும். அதன் பிறகு மணி எஸ் YIP அப்படிங்கிறவங்க வந்து வணக்கம் தம்பி, எங்கள் பகுதிக்கு மழை எப்படி, வெயில் இருக்குமா, வெயில் அதிகம் உள்ளது. ஆமாங்க, இது வந்து வெயில் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தானே இந்த வருஷம். இப்படி தான் இருக்கும். பட் மழைக்கான வாய்ப்பு 22ஆம் தேதி என்று ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம்.
புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கண்டிஷன்ஸை பொறுத்து மாறக்கூடியது. பட் உட்பகுதிகளில் மழை வாய்ப்புகளில் தொய்வுகள் இருக்க போகிறது கிடையாது. குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களில், தென்மேற்கு உள் மாவட்டங்களில், அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்களில், தென்மேற்கு உள் மாவட்டங்கள்லன்னு சொல்கிறத விட தென் மாவட்ட உட்பகுதிகளில், தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் வந்து மழையானது நிச்சயமாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவில். நன்றி, வணக்கம்.